Hi friends, Jasmine from Kanyakumari சேனல்லேருந்து இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் பற்றி தான். இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக கடைசி வரை பாருங்கள். என்ன யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணலான் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பிகினர் ஸ்டேஜில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லா பிரயோஜனமாக இருக்குது இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு பக்காவான பிளாட்ஃபார்ம் தான். நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். நான் சேனல் ஓபன் பண்ண நேரத்தில் நான் நினச்சது என்னென்னா, எங்கள் சைடு யாருக்குமே அப்படின்னா எங்கள் ஏரியாவில் யாருமே யூடியூப் சேனல் வச்சுருக்க மாட்டாங்கன்னு தான் ஓப்பன் பண்ணேன். என்னோடய வீடியோஸ் பார்த்து பார்த்து தான் நாங்கள் ஒரு 6 மெம்பர்ஸ் கனெக்ட் ஆனோம் பார்த்துடுங்க. அப்படி பார்க்கும்போது நாங்கள் 6 பேருமே சேனல் வச்சுருக்கோம் ஒவ்வொரு கேட்டகரியில். எல்லாத்தையும் பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது என்னன்னாக்கி, யூடியூப் சேனல்னால நான் மட்டும் ஒரு ஸ்ட்ரகிளில் இல்லை, எல்லாருமே அதில் தான் இருக்கோம்னா அது என்னென்னா, ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணுறது தப்பு கிடையாது, ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு டென்ஷன் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதை நம்ம எடுக்கவே கூடாது பார்த்துடுங்க. நான் எப்படின்னா இப்போ இல்லை கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வர வீடியோ போட்டுட்டு அதே டென்ஷன்லேயே இருப்பேன். வியூஸ் போயிருக்கா, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வருமா, லைக்ஸ் வருமா, இதே தான் மைண்டில் ஓடிட்டே இருக்கேன் பார்த்துருங்க. ஒரு வேலை செய்வேன், ஆனால் என்னோடய டென்ஷன் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொல்லுவா, மக்கா தூங்கிட்டே இருப்பேன், எப்போ எழும்புவேனே தெரியாது, எப்போ எழும்புனாலும் ஃபோன் எடுத்து வியூஸ் வந்திருக்கா, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கா, அதானே பார்ப்பேன் அப்படின்னு. அது வந்து நம்ம வந்து ஒரு டென்ஷனாகவே எடுத்து அது நம்ம ஹெல்த்தை வந்து ரொம்ப பாதிக்க பார்த்துடுங்க. இது வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்க அந்த பிகினர் ஸ்டேஜில் இருக்க எல்லாருமே இதை ஃபீல் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். நம்மளுக்கு வந்து திடீர்னு ஒரு வீடியோ 2.5Kல இருக்கும். சில வீடியோ பார்த்திங்கன்னா சடனாக 10 வியூஸ் கூட போயிருக்காது. இதை பார்த்தே கொஞ்சம் கூட டென்ஷன் வரும். அந்த டென்ஷன் மட்டும் எடுக்காதுங்க. இது வந்து என்னோடய பர்சனல் அட்வைஸ் எல்லாருக்கும். தயவு செய்து டென்ஷன் ஆகாதுங்க. யூடியூப் ஓபன் பண்ணுறவங்க ஓபன் பண்ணுங்கள், உங்களோட பெஸ்ட்டு வீடியோவை கொடுங்க, பெஸ்ட்டு கண்டென்ட்டாக எடுத்து பண்ணுங்கள், டென்ஷன் எடுக்காதுங்க. உங்களோட வீடியோ பெஸ்ட்டாக இருந்தால் அதுக்குள்ளே பிரதிபலன் உங்களுக்கு லேட்டாக கிடச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஆனால் டென்ஷன் எடுக்காமல் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எனக்கு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.